நீதிக்கதை. தாமுவும் தங்க வாத்தும். தாமு என்பவன் ஏழை விறகுவெட்டி. சோற்று மூட்டையைக் கட்டிக்கொண்டு காட்டுக்குக் கிளம்பி விடுவான். ஒரு நாள் பசியால் வாடும் வனதேவதைக்கு உணவு அளித்தான் தாமு. உணவை உண்ட அக்கிழ வனதேவதை, தம்பி, நீ அன்போடு எனக்கு ஆகாரம் அளித்தாய். உனக்கு நானும் ஒரு உதவி செய்ய வேண்டாமா? அதோ அந்த பட்ட மரத்தை வெட்டு, அதில் உனக்கு ஒரு புதையல் கிடைக்கும் எனக் கூறினாள். தாமு அந்த மரத்தை வெட்டினான். அதன் அடியில் ஓர் அழகான தங்க வாத்து கிடைத்தது. அதை பார்த்த தாமு மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தான். பாட்டி, உனக்கு மிக்க நன்றி. நான் வருகிறேன் என கூறி தங்க வாத்துடன் வீடு நோக்கி நடந்தான். மாலை மயங்கி இருட்டியது. எனவே வழியில் ஒரு சத்திரத்தில் தங்கினான். அந்த சத்திர நிர்வாகிக்கு மூன்று மகள்கள். தாமுவின் அழகான தங்க வாத்தைக் கண்ட அவர்கள் மதிமயங்கினர். மூத்தவள் அந்த தங்க வாத்தின் இறகு ஒன்றை பறித்தாள். அவ்வளவுதான். அவளது கை விறைத்தது. அவள் அசைவற்று நின்றாள். இரண்டாவது மகள் மூத்தவளின் கையை தொட்டாள். அவளது கை மூத்தவளின் கையுடன் ஒட்டிக்கொண்டது. அவர்கள் இருவரும் மூன்றாமவளை, தங்கையே, நீ எங்கள் அருகே வராதே என எச்சரித்தனர். அதை கேளாது அவள் தன் சகோதரிகளின் கையை தொடவே அவளது கையும் ஒட்டிக்கொண்டது. மறுநாள் தாமு தன் பயணத்தை தொடங்கினான். அந்த பெண்கள் மூவரும் சங்கிலித் தொடர் போல் அவன் பின்னே நடந்தனர். அந்த காட்சியைக் கண்ட பலரும், ஏ பெண்களா, நீங்கள் ஏன் கைகோர்த்த வண்ணம் அந்த வாலிபன் பின்னே வெட்கமில்லாமல் செல்கிறீர்கள் என கேட்டு அவர்களை தடுத்து நிறுத்தத் தொட்டனர். தொட்ட ஒவ்வொருவரும் மனிதச் சங்கிலித் தொடராயினர். அதுவே கண்கொள்ளா நகைச்சுவைக் காட்சியாக இருந்தது. அந்நாட்டு இளவரசி பானு ஓர் அதிசயப் பிறவி. அவள் சோகமே உருவாய் சிரிப்பதே கிடையாது. எனவே அரசர் தன் மகளை எவரொருவர் சிரிக்க வைத்தாலும் அவர் கேட்கும் பரிசை அளிப்பதாய் பறைசாற்றியிருந்தார். தாமு தன் பின்னே வரும் மனிதச் சங்கிலித் தொடருடன் கையில் அழகான தங்க வாத்துடன் அந்த அரண்மனை வாயிலை அடைந்தான். அந்த நகைச்சுவை காட்சியைக் கண்டதும் இளவரசி பானு வாய்விட்டு வயிறு குலுங்கச் சிரித்தாள். அதனைக் கண்ட அரசர் ஆனந்தம் அடைந்தார். தாமுவை பாராட்டி, உனக்கு என்ன பரிசு வேண்டுமோ கேள் என்றார் அரசர். சற்றும் தயங்காமல் தாமு, அரசே, எனக்கு உங்களது அரசில் பாதி வேண்டும் என்றான். அதை கேட்டு அரசர் சற்று தயங்கினார். இருப்பினும் சுதாரித்து, சரி, தருகிறேன் என்றார். ஆனால் எனது உக்ரானத்தில் மலைபோல் குவிந்திருக்கும் ரொட்டிகளை சாப்பிடக்கூடிய ஆள் ஒருவரை கூட்டி வா, உனக்கு எனது அரசில் பாதியை தருகிறேன் என்றார் அரசர்.
தாமுவுக்கு தனக்கு உதவிய காட்டு வனதேவதை பாட்டி நினைவுக்கு வந்தது. உடனே விரைந்து சென்று அவளை அழைத்து வந்தான். நொடி பொழுதில் மலைபோல் குவிந்திருந்த ரொட்டிகளை தின்று தீர்த்தாள். பின்னர் சங்கிலித் தொடராய் நின்ற மக்களையும் விடுவித்தாள் வனதேவதை. அரசரும் தான் கொடுத்த வாக்குப்படி பாதி அரசை தாமுவுக்கு அளித்ததோடு தன் மகள் இளவரசி பானுவையும் திருமணம் செய்து வைத்தார். இந்த கதையின் நீதியானது, உனக்கான சந்தர்ப்பம் வரும்போது தேவையானது உன்னை தேடி வரும்.